அசுர வேகத்துல அடுத்தடுத்த ஸ்டெப்பை BSNL எடுத்து வச்சிட்டு இருக்கிற நிலையில வாடிக்கையாளர்கள் BSNL பக்கம் விட்டுறக்கூடாது, எப்படியாவது மறுபடியும் நம்ம பக்கம் திருப்பணும் அப்படிங்கிறதுல ஏர்டெல்லும் ஜியோவும் மறுபடியும் ரொம்பவே தீவிரமாக களமிறங்கியிருக்காங்க. அந்த வகையில airtel அண்ட் jio அதிரடியா நிறைய ஆஃபர்ஸை அறிவிச்சிருக்காங்க. கடந்த சில தினங்களாக airtel அண்ட் jio திடீர்னு அவங்களுடைய சேவை கட்டணத்தை உயர்த்தி இருந்தாங்க. இதனால கிட்டத்தட்ட எண்பது லட்சத்துக்கும் மேற்பட்ட யூசர்ஸ் airtel அண்ட் jioல இருந்து BSNLக்கு ஸ்விட்ச் ஆயிருக்காங்க. BSNL ஆபீஸ்ல ஆள் நடமாட்டமே இல்லாம இருந்த நிலை மாறி இப்போ அங்க இருக்க ஒர்க்கர்ஸ் எல்லாருமே extra time and extra shift எடுத்து ஒர்க் பண்றாங்க. அந்த அளவுக்கு இப்போ BSNL நோக்கி வாடிக்கையாளர்கள் திரும்ப ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஏன்னா இதை கம்பேர் பண்ணும்போது அங்க சேவை கட்டணம் ரொம்ப குறைவு அப்படிங்கிறதுனால. ஆனாலும் இன்னும் BSNLக்கு முழுமையாக போறதுக்கு ஒரு சிலர் தயங்குறதுக்கான காரணம் four G data. Airtel and Jio five G data வரைக்கும் போயிருக்கக்கூடிய நிலையில BSNL இன்னும் இந்தியாவில் ஒரு நாற்பதுல இருந்து அறுபது சதவீதம் இடங்கள்ல மட்டும்தான் ஃபோர் ஜியே இருக்கு. இன்னும் நூறு சதவீதம் ஃபோர் ஜியே அங்க கொடுக்கப்படல. இதுல இன்னும் ஃபைவ் ஜி டேட்டாக்கான முயற்சிகள் போயிட்டு இருக்கிறதா சொல்லப்படுது. ஃபோர் ஜி டேட்டா இந்தியா முழுக்க ஆகஸ்ட் பிப்டீன்த்துக்குள்ள கொண்டு வரப்படும், அதற்கான முயற்சிகள்ல இறங்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி BSNL முடிவு பண்ணிருக்காங்க. ஸோ இதுதான் டைம் அப்படிங்கிற மாதிரி BSNL எப்படியாவது வாடிக்கையாளர்களை தங்க பக்கம் இழுத்துக்கணும் அப்படிங்கிறதுல அவங்க ரொம்ப தீவிரமா வேலை பார்க்கறாங்க. BSNL நிறுவனமும் சரி, அதில் இருக்கக்கூடிய ஊழியர்களுமே ரொம்ப தீவிரமாக வேலை பார்த்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. இந்த நிலையில தான் airtel அண்ட் jio ரெண்டு பேருமே மொத்தமா இப்படி லட்சக்கணக்கான வாக்காளர்கள் BSNLக்கு ஸ்விட்ச் ஆனதுனால கொஞ்சமே பயந்து மறுபடியும் இப்ப ஆஃபர்ஸை முன்வைக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த வகையில airtel அண்ட் jio ரெண்டு பேருமே அதுல சில ரெஸ்ட்ரிக்ஷன்லையும் கொண்டு வந்திருக்காங்க. என்னதான் ஆஃபர் இருந்தாலும் அதுல சில ரெஸ்ட்ரிக்ஷனும் கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த வகையில airtel அண்ட் jio யூசர்ஸோட ஃபைவ் ஜில அவங்க சில கட்டுப்பாடுகளை விதிக்கிறாங்க. யாரெல்லாம் ஒரு நாளைக்கு டூ ஜிபிக்கு மேல அன்லிமிட்டடா ரீசார்ஜ் பண்றாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் அந்த டேட்டா அண்ட் பேக் எல்லாமே அன்லிமிட்டடா அப்படி கனெக்ட் ஆகும். டூ ஜிபிக்கு கம்மியா நம்ம ரீசார்ஜ் பண்ணோம் அப்படின்னா அந்த டூ ஜிபி முடிகிற வரைக்கும் தான் நமக்கு அந்த ஃபைவ் ஜி டேட்டா இருக்கும். டூ ஜிபி முடிஞ்சதுக்கு பிறகு நம்மளோட இன்டர்நெட் ஸ்பீடு வந்து கம்மியாகும், அதே ஃபைவ் ஜி ஸ்பீட் நமக்கு கிடைக்காது அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள்லாம் வெளிவந்துட்டு இருக்கு. இந்த நிலையில airtel அவங்களோட ஒரு பேக்கை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த வகையில ஏர்டெல்ல முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது ரூபாய்க்கு ஒரு நாளைக்கு ரெண்டு ஜிபி டேட்டா ஒன் மந்த் வேலிடிட்டியோட, அதே போல அன்லிமிட்டெட் கால்ஸ் அண்ட் ஒரு நாளைக்கு ஹண்ட்ரட் எஸ்எம்எஸ் அப்படின்னு இப்படி ஒரு பேக்கை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஜியோவை பார்க்கும்போது jio ஏர்டெல்லை விடவும் கம்மியா முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு ஒரு நாளைக்கு ரெண்டு ஜிபியோட இருபத்தெட்டு நாள் வேலிடிட்டியோட அன்லிமிட்டெட் கால்ஸ் அண்ட் அதே மாதிரி ஒரு நாளைக்கு நூறு எஸ்எம்எஸ் ஃப்ரீ அப்படிங்கிற மாதிரி jio இப்படி ஒரு பேக்கை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இது ரெண்டுமே மறுபடியும் BSNLக்கு ஸ்விட்ச் ஆன வாடிக்கையாளர்களை airtel அண்ட் ஜியோக்கு கொண்டு வரும் நம்புறாங்க. ஏன்னா BSNL இன்னும் ஃபோர் ஜி வரல, அதற்கான முன்னெடுப்புகள் இப்பதான் எடுக்கப்பட்டு இருக்குன்றப்போ அதற்கான டைம் இன்னும் அதிகமாகும் அப்படிங்கிறதுனால jio வந்ததுல இருந்தே ஒரு நாளைக்கு ஒரு ஜிபிக்கு அதிகமா யூஸ் பண்ணி பழகிட்ட மக்கள் கண்டிப்பாக மறுபடியும் இங்க ஸ்விட்ச் ஆவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில airtel அண்ட் jio இருக்கிறதாக சொல்லப்படுது. ஸோ இப்படி மாறி மாறி எல்லாருமே சேவை கட்டணத்தை கம்மியாக்குறாங்க அப்படின்னா இந்த இண்டஸ்ட்ரியோடைய நிலை என்னவாக இருக்கும், மக்களுக்கு இது எந்த அளவுக்கு பெனிஃபிட்டா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் பேசப்பட்டுட்டு இருக்கு. தொடர்ந்து BSNL இந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்திப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுந்துட்டு இருக்கு.